வணக்கம். மீன ராசி ஆடி மாத ராசி பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் போது புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, புதிதாக யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. அப்படி செய்தால் அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை. சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பது அஷ்டமம். அஷ்டமத்தில் சஞ்சாரம் செய்யும் போது செய்யக்கூடிய எந்த புதிதான தொழிலோ வியாபாரமோ ஏதாவது தொடங்கினால் நற்பலன்களை தராமல் கெடு பலன்களை கொடுத்துவிடும். ஆகையால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் இரண்டே கால் நாட்கள் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தரும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். பத்தாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பகல் மூன்று மணி பதினேழு நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்வார். அன்று சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் ராகு பகவான். ஜென்மத்தில் ராகு பகவான் இருந்துவிட்டாலே ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் என்று அர்த்தம்.
ஜென்மராகு எதை செய்தாலும் அதை முற்றிலுமாக செயல்பட்டு வெற்றி பெற விடமாட்டார். எதையாவது செய்யுங்க, அது என்ன பண்ணுங்க, பாதி கிணற தாண்ட முடியாத அளவுக்கு பல வகையிலும் சோதனைகளும் பல வகையிலும் தடங்கல்களும் தடுமாற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் சிக்கலாக இருக்கும், வியாபாரத்தில் பிரச்சனையாக இருக்கும். இதை செய்யலான்னு செய்து முடிக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ளால இன்னொரு பிரச்சனை வரும். பிரச்சனைகளை மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டே இருப்பது தான் ராகு கேது. அது மட்டும் இல்லாமல் உறவுகளும் சொந்த பந்தமாக இருக்கட்டும், இரத்த பந்தமாக இருக்கட்டும், எந்த உறவாக இருந்தாலும் உங்கள் மீது வீண் பழியும் பாவமும் சுமத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருப்பதினால் நிதானம், பொறுமை அவசியம் மீனராசிக்காரர்களுக்கு. மூன்றாம் இடத்தில் குரு குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது போலவே செயல்படுவது இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது தான். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வந்தாலே உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். காரணம், மூன்றாம் இடத்து குரு உடல் நலத்தை பல வகையில் பாதிப்பை கொடுப்பார். அதிகப்படியான வேலை சுமையை கொடுப்பார். அது தனி மனிதர்களாக இருந்தால் பரவாயில்லை, எப்போவுமே இந்த மீன ராசிக்காரங்க ஒரு கூட்டமாகவே சுற்றுறவங்க. நாலு பேருக்கு முன்னாடியும் குடும்பத்திலும் சரி நல்லபடியாக வாழணுன்றதுக்காக கடினமாக உழைக்கிறவங்க. இந்த மாதிரி குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது, ராகு கேதுவும் தவறாக இருக்கும்போது, சனி பகவானும் உங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கும்போது உடல் நலத்தில் மிக கவனம் தேவை. மனநலம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தூக்கம் என்பதே இருக்காது. வேலை சுமை அதிகரிக்கும். மனக்கசப்பான சில விஷயங்களை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நீங்கள் வந்து யாருக்குமே கெடுதல் செய்கிறதில்ல, உங்களுடைய உழைப்பை மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு தான் அதிகப்படியான சோதனைகளும் கஷ்டங்களும் கொடுக்கின்ற காலகட்டமாகவே குரு பகவான் இருக்கிறார். செவ்வாயும் இணைந்திருப்பதினால் ஆடி மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் என்பது முழுமையான வெற்றி பெறவில்லை என்றாலும் சில நேரங்களில் எதிர்பார்த்த நற்பலன்கள் உங்களை வந்து சேரும். ஏன்னா செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது முயற்சிகளில் வெற்றியை கொடுக்க வேண்டும். அடுத்ததாக சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும் இணைந்து ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதினால் பிள்ளைகளால், உங்களுடைய முன்னோர்களால் சில செலவுகள் இருக்கும். அந்த செலவை வந்து நீங்கள் செய்வீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருப்பதினால் முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். அதில் வரக்கூடிய காசு பணத்தை பிள்ளைகளுக்காகவும் உறவுகளுக்காகவும் நீங்கள் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஏழாம் இடத்தில் கேது இருப்பது கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவதனால் பல வகையில் நற்பலன்கள் நடக்கும்.
கொஞ்சம் நீங்கள் கோபத்தை குறைத்து கொண்டால் பெரிதளவு உங்களுக்கு பாதகம் இருக்காது. சனி பகவானை பொறுத்தவரையில் விரயச்சனியாக இருக்கிறார். விரயம் என்பது எந்த நேரத்திலையும் வரலாம். கையில் இருக்கிற காசு செலவாகும். நீங்கள் கடன் பட்டு கூட மற்ற வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கடன் பட்டாக்கா ஜென்மத்தில் சனி பகவான் வரும்போது பல வகையில் துன்பங்களை கொடுத்து விடுவார். அதனால் செய்கிற வேலை கொஞ்ச நாள் தள்ளி போய் செய்தாலும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கலாம், இன்னும் சிலர் வந்து கட்டிய வீட்டை புதுப்பிக்க ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக பணத்தை விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அல்லது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்காக பணத்தை விரயம் பண்ணலாம். விரயம் பண்ணுங்க. விரயச்சனியாக இருப்பதினால் விரயம்தான் வரும். ஆனால் கடன் என்பது உங்களால் கொடுக்க முடியுமா என்பதை யோசித்து செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மீன ராசிக்காரங்க காசு யார்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னாக்கா திரும்ப கேட்டால் வராது. ஆனால் உங்களுக்கு யாராவது கொடுத்துட்டாக்கா அவங்க உங்களை மன கஷ்டப்படுற அளவுக்கு சில வார்த்தைகளை பேசி விடுவாங்க, உங்களால் தாங்க முடியாது. ஆகையால் விரயம் என்பது இருக்கட்டும், உங்களால் கொடுக்கின்ற அளவிற்கு சக்தி இருந்தால் கடனை பெறலாம். வரவும் செலவும் ஒரே சரிசமமாக இருப்பதினால் பாதகம் அவ்வளவாக இருக்காது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.